அன்பிற்குரிய சகோதர சோதரிகளை இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் சம்பந்தமாக பலவிதமான குழப்பங்கள் மக்களுக்கு இருந்து ஓரளவுக்கு அங்கங்கே முகாம்கள் நடத்தி எல்லாரும் ஃபார்முகளை ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க இருந்தாலும் இன்னமும் அந்த குழப்பம் இருக்கிறது சரியான முறையில் தெளிவு கிடைக்கலேன்னு இருக்கிறதுனால நேற்றைய தினம் தமிழ்நாடுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனாங்கிறவங்க செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க பேட்டி அளிக்கிறாங்க அதில் சில விஷயங்களை அவங்க தெளிவுபடுத்திருக்கிறாங்க அது நமக்கு தேவையான விஷயமா இருக்குது நம்முடைய நிலை என்ன நினைக்கிற ஆளுகளுக்காக வேண்டி இந்த தகவல் தேவைப்படுது அதில் ஒரு விஷயம் கேட்குறாங்க நீங்கள் ஃபார்மு கொடுக்குறீங்க ஒருத்தர் ஃபார்மே இல்லை அவர் லிஸ்ட்டில் இல்லை என்ன செய்வார் அப்படின்னு கேட்குறாங்க அவர்கிட்ட கேட்ட பேட்டி பேட்டியில் கேட்குறாங்க ஃபார்ம் எல்லாரும் கொடுப்பாங்க வாக்காளராக இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்கல்ல உங்கள் வீட்டில் நாலு பேர் இருப்பீங்க மூணு பேர் கொடுப்பாங்க ஒரு ஆளுக்கு கொடுக்க மாட்டாங்க கேட்டால் லிஸ்ட்டில் இல்லைங்க அப்படிம்பாங்க இல்லாமல் இருப்போணுமா லிஸ்ட்டில் இல்லாமல் இருப்போம் அதுக்கு என்ன செய்வதுன்னு பொழுது அதுக்கு அவங்க சொல்கிறாங்க அது எல்லா பிஎல் ஓட்டையும் ஐம்பது ஃபார்ம் ஆறாம் ஆறாம் படிவம்னு பேர் ஃபார்ம் சிக்ஸு ஆறாம் நம்பர் படிவம்னு ஒரு ஃபார்ம் இருக்கிறது அந் ஆறாம் நம்பர் ஃபார்ட்டா என்னென்னு கேட்டால் ஒருத்தர் வாக்காளராக இல்லாத ஒருத்தர் புதுசாக வாக்காளரை சேர்வதற்கு ஃபுல்லப் பண்ணக்கூடிய ஒரு படிவம் இந்த படிவத்தை வந்து எல்லா பிஎல்ஓக்கள்கிட்டையும் ஐம்பது ஐம்பது கொடுத்துருக்குறோம் யாருடைய வாக்காளர் பேர் இல்லையோ அவங்க அதை அவங்கக்கிட்ட பிஎல் கேட்டு வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி கொடுங்க உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர் நினைச்சிட்டாங்க அது விளங்காமல் இவங்க தெளிவுப்படுத்தாத காரணத்தினால இல்லாத ஆளுகளுக்கு இனிமேல் தான் பிறகு பார்த்துக்குருவோம் இந்த ரசம் முடிஞ்ச பிறகு தான் தருவான்ட்டு என்ன செய்கிறாங்க அதிகமான பேர் நானும் கூட கேட்ட ஆளுக்கு அப்படி சொல்லியிருக்கிறேன் ஏன் சொன்னோம்னு கேட்டால் இவங்க தெளிவுபடுத்தினாத நமக்கு தெரியும் அவங்க சட்டத்தை கையாளுறவங்க மக்களுக்கு தெளிவாகப்படுத்தணும் நேற்று பிரஸ் மீட்டில் தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் எல்லா பிஎல் ஓகே இந்த இந்த இதுலேயே நீங்கள் முடிச்சிடணும் உங்களுக்கு ஃபார்ம் தர்றாங்கல்ல ஃபார்ம் தந்தாங்கன்னா வாங்கிக்கிறேங்க ஃபார்ம்ல நீங்கள் இல்லைன்னு சொன்னால் எனக்கு ஆறாம் நம்பர் ஃபார்ம் கொடுறான்னு அவன் கேட்கணும் ஒவ்வொரு பிஎல் ஊட்டி இருக்குது அந்த ஆயிரம் பேரை நியமிச்சிருக்கிறனால ஒரு ஆள் அந்த அதிகாரி கையில் என்ன இருக்குது ஐம்பது ஐம்பது கொடுத்துருக்கோங்கிறாங்க ஐம்பது தான் அணைமை விடுபட்டு போயிருக்குங்கிற கணக்கில் உத்தேசமாக முடிஞ்சால் கூட மேனும் கூட தருவாங்க அப்போ நீங்கள் என்ன செய்யணும்டா யார் பேராவது இல்லாமல் இருக்கமே ஆனால் அந்த ஐம்பது என்ன செய்யணும் ஐம்பது பாவம் வச்சுருப்பார் அவர்கிட்ட வெயில் விட்டே கேட்கணும் எனக்கு ஆறாம் நம்பர் படிவம் தாங்க அதை வாங்கி புதுசாக வாக்காளராக சேருவதற்குன்னு அது சில கண்டிஷன்லாம் இருக்குது இதே மாதிரி இருக்காது ஆவணம்லாம் இணைக்கணும் ஏதாவது பாஸ்போர்ட் இந்த மாதிரி சில ஆவணங்கள் வச்சுருப்பானில்ல அவன் கேட்கக்கூடிய ஆவணங்கள்லாம் இணைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஃபில் பண்ணி அவங்க கையில் கொடுத்துடலாம் ஆறாம் நம்பர் படிவம் தவன்ட்ட கொடுத்தாலும் இந்த ப்ராசஸரில் சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க அதனால யாருக்கு படிவமே இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்யணும் என்பதில் என்ன செய்யணும் விட்டு அது நாள் கம்மியாக இருக்கிறது நீங்க படிவத்தை கேட்டு பீல் ஓட்ட கேட்டு ஆறாம் நம்பர் ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்கு